வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜயினுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் சில தினங்களுக்கு முன்னால் ஒரு டிவி சேனலுக்கு பேட்டி கொடுத்தார், நேர்காணல். அந்த நேர்காணலில் அவர் அதிகமாக குற்றம் சாட்டினது வந்து புஸ்ஸி ஆனந்த். அவரை செலக்ட் பண்ணதும் அவர் தான். மக்கள் விஜய் மக்கள் இயக்கத்திலேருந்து ஒரு அரசியல் இயக்கமாக மாற்றும் பொழுது இவருடைய வழிகாட்டல் நல்லா இருக்கும்னு சொல்லி செயல்பட்டிருக்காரு. அதுவே தவறாயிடுச்சுன்னு அவர் சொன்னார். நான் வந்து ஒரு அரசியல்வாதியை தான் நான் அதில் இது பண்ணேன். ஏதோ ரெண்டு முறை எம்எல்ஏவோ ஒரு முறையோ ரெண்டு முறை எம்எல்ஏ இருந்தார் புதுச்சேரியில். அதுக்கப்புறம் ஐயாயிரம் ஓட்டு கூட வாங்கலை. இதெல்லாம் நான் வந்து கவனத்தில் எடுத்துருக்கணும், ஆனால் கவனத்தில் எடுக்காமல் செயல்பட்டுட்டேன் அப்படின்னு சொன்னார். இப்போ என்னென்னா, அந்த பேட்டியிலே ஒரு ஒன்று சொன்னார். என் மகன் அவன் த தாவேக்காவினுடைய தலைவன், இத்தனை கோடி ரசிகர்களுக்கு நல்ல நடிகன் என்பதெல்லாம் காட்டி என் மகன் என் மகனின் நலனில் எனக்கு அக்கறை இருக்குமா இருக்காதா அப்படின்னு கேட்டார். ஆமாம், அஃப்கோர்ஸ் ஒரு தந்தையாக நீங்கள் அதை எடுத்தான் ஆகணும். ஐடியாலஜிக்கலி சில டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், ஆனால் தந்தை மகன் என்ற பாச உணர்வு எப்போதும் இருக்கும் இல்லையா? இப்போ இதன் அடிப்படையில், இந்த தந்தை மகன் பாசங்கிற அடிப்படையில் அவர் இப்போ விஜயை காப்பாற்றி ஆகணுங்கிற ஒரு முடிவில் இருக்கார். காப்பாற்றி ஆகணும்னா அவர் ஏதோ ஆபத்தில் சிக்கியிருக்காரா அந்த மாதிரி இல்லை. வழக்குகள் ஒரு பக்கம் வளைவிரிக்கிறது, ஆதரவு கரு கத கரம் நீட்டுகிறோம் என்று சொல்லி ஒரு சிலர் வருகிறார்கள். யாரை நம்புவது என்ற ஒரு சின்ன தயக்கம், குழப்பம் இருக்கும். இப்போது டெல்லியில் டெல்லியில் இவர் நேரடியாக டெல்லி போனாரா இல்லை டெல்லியிலேருந்து இவங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா அதெல்லாம் தெரியாது. டெல்லி தலைமை எஸ் ஏ சந்திரசேகருடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. தன் மகனுக்காக தன் மகனுக்காக எஸ் ஏ சந்திரசேகருக்கு யாரோடு பேச வேண்டும், இன்னாரோடு பேச வேண்டும் அல்லது இன்னாரோடு பேசக்கூடாது என்றெல்லாம் கொள்கை அவர் வகுக்கவில்லை. ஆனால் தன் மகனின் எதிர்கால அரசியல் நல்வாழ்க்கா நல்வாழ்விற்காக அவர் இப்போ களத்தில் இறங்கிட்டார். டெல்லியில் இருக்கிற டெல்லியிலேருந்து பேசுகிறவங்களுக்கு ஒரு பதில் சொல்கிறார். சரி இல்லை ஏதோ ஒன்று. ஆனால் முடிவெடுக்க வேண்டிய இடத்தில் இருப்பதும் அவர்தான். இப்போது விஜய் தனித்து முடி முடிவெடுக்கக்கூடிய நிலையில் அவர் இல்லை. மனம் குழம்பி இருக்கிறது. நடந்த விஷயங்களை அவரை மாற்றி மாற்றி முடிவுகள் எடுத்து எடுக்க வைக்கும் யாராக இருந்தாலும். என்ன காரணம் என்றால் அவருடைய அரசியல் அனுபவம், அவர் கடந்து வந்த பாதை என்பது முற்றிலும் வேறு. இப்போது அவர் முன்னால் எழுந்து நிற்கிற ப சவால் என்பது வேறு தளத்திலிருந்து வந்திருக்கிறது. இதை எப்படி எதிர்கொள்வது? பின்வாங்குவதா எதிர்கொள்வதா? எதை செய்தால் யாருக்கு நன்மை? யாருக்கு நன்மைன்னு ஏன் சொல்கிறேன்னா, இவர் மட்டுமல்ல, இவர் பின்னாடி இருக்கிற ரசிகர்கள் இருக்காங்க. இத்தனை பேர் உயிரை கொடுத்து அந்த கூட்டத்தை கூட்டத்தில் உயிர் கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்காகவாது அவர் ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். ஸோ இந்த நேரத்தில் எஸ் ஏ சந்திரசேகர் டெல்லியில் பேசி ஒரு முடிவுக்கு இதை கொண்டு வரணும்னு முடிவுக்கு வந்திருக்கார். ஸோ எஸ் விஜயின் அப்பா களத்தில் இறங்கிவிட்டார். தொடர்ந்து என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, அப்போ தான் என் பதிவுகள் வந்து சேரும்.